வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து sleeve design தான் பார்க்க போகிறோம். நான் சுடிதாருக்கு தான் இப்போ அந்த sleeve டிசைன் வைக்க போகிறேன். ஏற்கனவே வந்து நான் சுடிதார் அடித்து முடிச்சிட்டேன். அடித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு சென்டரில் வந்து இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஃபுல்லாக நம்ம பிரித்து எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக சைடு மட்டும் பிரிச்சுட்டு, அது வந்து நெட்டு கிளாத்து தான். நெட்டு கிளாத்துலேயுமே ஃபுல் நெட்டு இல்லாமல் அது கொஞ்சம் அந்த சில்க்கு சேர்ந்த மாதிரி நைஸ் துணி தான். அதனால் வந்து இந்த டிசைன் பார்க்குறக்கும் நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்படியே வீடியோவும் எடுத்து போடுவோங்கிறக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து எப்படின்னா, கீழே ஃபஸ்ட்டு பாட்டத்தில் நம்ம பாட்டம் மடித்து அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் உள் பக்கம் என்ன பண்ணணுன்னா, சென்ட்ரு பாயிண்ட்டு, நம்ம ஸ்லீவோட சென்ட்ரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா, ஷோல்டர் சைடு, அந்த சென்ட்ரும் கீழே பாட்டத்தில் உள்ள அந்த மடித்து அடித்தோம்னா சென்ட்ரு இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். மடித்து அடித்து அதை விலகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணேன், அங்கங்கே ஒரு பின்னூசி மாதிரி குத்திட்டேன். குத்திட்டு அதுக்கப்புறம் நான் இன்ச் டேப்பில் வந்து 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டேன். 2 இன்ச்சு 2 இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நான், ஏன்னா நம்ம ஃப்ளீட் பிடிச்சிட்டு திருப்பி 2 இன்ச்சுங்கும்போது ஒரு சில அளவுகள் மாறுங்கிறதுனால ஒரே அளவில் இருக்கணுங்கிறக்காக 2 இன்ச்சு கீழே பாட்டத்துலேருந்து மார்க் பண்ணிகிட்டே போனேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம உள் பக்கம் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நான் sleeve அட்டாச் பண்ணிட்டதுனால அந்த ஓரத்தில் அந்த 1/4 இன்ச்சு அடிக்காமல் ஓரத்துலேருந்து அடிச்சுட்டு, அப்புறம் அந்த ஃப்ளீட்டுக்கிட்ட மட்டும் வரும்போது ஒரு 1/4 இன்ச்லேயும் ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு நான் அதை வந்து ஃப்ளீட்டு வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அந்த 2 இன்ச்சுன்னு மார்க் பண்ணி அதுலேருந்து அந்த மார்க்கை பாயிண்ட் பண்ணி அதுலேருந்து மீதி இருக்கிற துணியை அப்படியே மடித்து ஃப்ளீட் வச்சேன். அதே மாதிரி தான் கீழே வரைக்கும் நான் வச்சேன். கீழே வரைக்கும் அடுத்தடுத்து அப்படியே மடித்து வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளிப்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃப்ளீட் மாதிரி பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து பிளெயின் கிளாத்தை வந்து நம்ம நார்மல் கிளாத்தில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பஃபியாக கிடைக்காது. இது வந்து லேஸ் கிளாத்து அந்த சில்க் கிளாத்து கூட சேர்ந்ததுங்கிறதுனால கொஞ்சம் பார்க்கவே யூனிக்காக இருந்தது. அதனால் நான் இந்த டிசைன் இதில் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒவ்வொரு அந்த ஜாயிண்ட் ஒவ்வொரு ஃப்ளீட் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் வந்து ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு தைச்சேன். தைச்சிட்டு அதுக்கப்புறம் சைடெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி நமக்கு வச்சு பார்ப்போம் அப்படின்னா, என்னை விட பெரிய கொஞ்சம் கை குண்டாக இருக்கிறனால என்ன பண்ண எனக்கு வச்சு நான் அப்படியே வீடியோவாக எடுத்தேன். எடுத்து பார்த்தா இப்போ நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழேயும் வச்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.